வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். தம்பி அன்னைக்கு குளிப்பாட்டில் இருமல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு அவனுக்கு. நிறைய பேர் தம்பியை கேட்டு விசாரிச்சிருந்தீங்க வாட்ஸ்அப்பில், அப்புறம் வந்து ஃபோனில், நகல் நட்சத்திரம், நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாமே நல்லா பால் பொங்கி போயிட்டுருக்கும். நிறைய பேர் கேட்டு விசாரிச்சிருந்தீங்க. என் தம்பியை விசாரித்த உடம்பு நல்லமாகும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதுவரை யாரும் கூட பிறந்தவங்க யாரும் தம்பி எப்படி இருக்கான், ஏது இருக்கான், சரியாச்சா ஒன்றும் கேட்கல. கூட பிறக்காத நீங்கள் தான், கூட பிறக்காத நீங்கள் தான் கேட்டுருக்கீங்க. எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுங்களா? தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கம், இந்த ரஜினி சோம், நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கேட்கறதுன்னா ஆள் இருக்காங்களேன்ட்டு. சரி விடுங்க, பேசினா பேசினே தான் இருக்கணும், கடுப்பு. ஓகே, இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி தக்காளி எவ்வளோங்க உங்கள் ஊரில்? எங்கள் ஊரில் தக்காளி சுமாரான தக்காளி 75 ரூபா, நல்ல தக்காளி 85 ரூபா. இப்போ நான் வந்து சுமாரான தக்காளி 1 கிலோ வாங்கினேன். பெருசாக இருந்துச்சுன்னா 85 ரூபா, சின்னதாக. அப்புறம் வந்து வெங்காயம் வந்து 50 ரூபா, அது பரவாயில்ல, கிலோ 50 ரூபா வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு சண்டே, ஹாப்பி சண்டே. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்னைக்கு? நம்ம வீட்டில் இன்னைக்கு பையன் ஆர்டர் பண்ணிட்டான். ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஆர் நத்திங் போட்டிருக்கு. 1 கிலோ சிக்கன், அவ்வளோதான். சிக்கன் தான் நம்ம வீட்டில். மீன் ஒன்று பால் பால் பொங்கின்னு இருக்கு. தம்பி உடம்பு ஃபுல்லாக தொடச்சி விட்டு வந்துட்டேன். நான் இருமல் ஜாஸ்தியாக இருக்குது. நேற்று குளிப்பாட்டினேன், பயமாக இருக்கு குளிப்பாட்டுறது. நேற்று குளிப்பாட்டல, முந்தா நேற்று குளிப்பாட்டினேன். டெய்லி குளிப்பாட்டேன். இப்போ உடம்புல தண்ணி ஊற்றி எதனா ஆயிடுச்சு நான் சொல்லி நாளைக்கு குளிப்பாட்டேன்டான்ட்டேன். ரைட், ஓகே, தொடச்சிட்டேன். உடம்பு க்ளீனாக தொடச்சிட்டேன். இப்போ அவனுக்கு டிஃபன் தரணும். இப்போ தான் மாவு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ அரை கிலோ, 20 ரூபா 20 ரூபா. ஓகேங்களா? இது பையன் ஆர்டர் பண்ணால் 1 கிலோ, 1 கிலோ வந்து 320 ரூபா சிக்கன் ஆன்லைனில். அப்புறம் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, லெமன் 20 ரூபா, ஒரு தயிர் 42 ரூபா. கணக்கு சொல்கிறேன் பாருங்கள். 2 பால் 50 ரூபா, வெங்காயம் 1 கிலோ 50 ரூபா. அதெல்லாம் விட்டேனா? தக்காளி, இந்த தக்காளி தான் 75 ரூபா. தக்காளி எங்கள் ஊரில் இன்றைக்கி 75 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். கம்மியாக ஜாஸ்தியா? நல்லா இருக்கு தக்காளி. இப்போ இப்படி காமிக்கிறேன் நான். அப்புறம் காப்பி தூள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன் நான். இது வந்து ஆன்லைனில் வந்துடுச்சு. கொத்தமல்லி ஒரு கட்டு விலை ஜாஸ்திங்களா, 20 ரூபா. கருவேப்பிலை ஃப்ரீ 20 20 45. இது 25. இது வந்து சாரி, இது 25 30 ஞாபகம் இல்லை. அப்படியே வாரி போட்டேன், பில்லு போட்டாங்க. இது 50 ரூபா, இது 50 ரூபா. இதை தக்காளி நல்லா இருக்கா பாருங்கள்.
75 ரூபா வாங்கலாம்ல 1 கிலோ. அப்புறம் நம்ம காப்பித்தூள், இந்த காப்பித்தூள் நம்மளுக்கு கட் பண்ணமா போட்டோமா வேலை முடிஞ்சு போச்சு. நான் பெரிய பாக்கெட் வாங்கி டப்பாவில் கிப்பால போட்டேன்னா, இந்த மாதிரி டப்பாவில் கிப்பால போட்டேன்னா மூட மறந்துட்டேன்னா மொத்த காப்பித்தூளும் வேஸ்ட்டாக போய்டுது. ஸோ நம்ம வீட்டில் தான் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி. ஆவரேஜாக ஆகிடும் ஒரு நாளைக்கு. இந்த சண்டே மட்டும் செலவு ஒரு 500லேருந்து 1000 ரூபாக்குள்ள ஆகும். மீன்லாம் வாங்கினா இன்னும் ஜாஸ்தியாகும். அப்படியே கடையிலேருந்து வரப்போ நம்ம ஃப்ரெண்டு அம்மையப்பன் ஹோட்டல் இருக்குது, சீனிவாஸ் சீனா சீனா ரெண்டு சாம்பார் தேனா சீனானா ரைட் ஓகேண்ணா ஓகேண்ணா நேற்றுக்கு நான் ஒன்றும் சொல்ல மாட்டார் அவர். ஏன்னா அவர் ஹோட்டலில் ஆள் அதை நானே சும்மா கட்டியே நிறைய அனுப்புவேன். ஃப்ரெண்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு, 25 வருஷம் ஃப்ரெண்டு. அவர் கடையில் போயிட்டு ரெண்டே ரெண்டு சாம்பார் மட்டும் நானே கட்டுன்னு வந்துட்டேன். இது அந்த சாம்பார் வச்சுன்னு தம்பிக்கு ஒரு 3 தோசை, நம்மளும் ஒரு 2 தோசை, ஒய்ஃபு 2 தோசை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். காலையில் சாம்பார், ஹோட்டல் சாம்பார், தோசை ஊற்ற வேண்டியது தான். பொண்ணு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வராரு. ஓகே, தோசை ஊற்றின்னு இருக்கோம். தோசைக்கு நம்ம அம்மையப்பன் சீனா ஃப்ரெண்டு கடை சாம்பார், டிஃபன் கடை. வாங்க தோசை சாப்பிட்லாம். 2 தோசை. என்ன தான் நம்ம சாம்பார் செஞ்சாலும், பார்த்து பார்த்து செஞ்சாலும், டிஃபன் கடை சாம்பார் செஞ்சாலும், எந்த சாம்பார் செஞ்சாலும் இந்த ஹோட்டலில் ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி சாம்பார் தருவான் பாருங்க. டேஸ்ட்டோ டேஸ்ட். சொத்த தக்காளி போடுவான், அழுகு போன தக்காளி போடுவான், கெட்டு போன வெங்காயம் போடுவான். போடுவாங்க, போட மாட்டாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் போட மாட்டாங்க, சின்ன சின்ன ஹோட்டலில் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம போய் நேரில் பார்த்தோமா, பெரிய ஹோட்டலையும் போடுவாங்க இல்லையா, நம்மளுக்கு தெரியாது. என்ன தான் பண்ணாலும் இந்த சின்ன சின்ன கத்திரிக்காய், சின்ன சின்ன அதாவது லாட்டாக ஒரு 5 கிலோ வெங்காயம், 5 கிலோ தக்காளி அப்படி செய்கிறப்போ அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ நான் சாம்பார் நானே கட்டினு வந்தேன் சின்ன கடையில். இவ்வளோ பெரிய ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃபுல்லாக சாம்பார் வழிய வழியே நல்லா கலக்கி 2 எடுத்துன்னு வந்துட்டேன். இது எனக்கு, என் சூரிக்கு, என் ஒய்ஃபுக்கு. சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் செஞ்சுருக்கேன் டிஃபன் கடை சாம்பார், ரோட்டு கடை சாம்பார். சாப்பிட்றது நல்லாயிருக்கும். பட்டு ஒரிஜினல் டேஸ்ட்டு ஒரிஜினல் டேஸ்ட்டு தான், நம்ம பண்ணுறது டூப்ளிகேட்டு, அதுதான். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, <laughs> என் மருமகன் ஒரு பொருள் நேற்று ஆர்டர் பண்ணாங்க. ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் பெரிய பொருள் தான். ஓகேவா? ஓப்பனும் பண்ணிட்டாங்க. உள்ளே இருக்கும் பார்த்துட்டோம், எல்லாமே சூப்பராக இருக்குது. அது என்ன பொருள் சொல்லிட்டு மதியம் 2 மணிக்கு நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் பாருங்கள். அன்பாக்சிங்னு இருக்கும் வீடியோ மேலே. மறுபடியும் ஆர்டர் பண்ணான். வெரி யூசேஜ், முக்கியமாக தாய்மார்களுக்கு ரொம்ப யூசேஜாக இருக்கும். நேற்று நைட்டு வந்துச்சு. ஆர்டர் வீடியோலாம் எடுத்துகிட்டு இன்னும் கட் பண்ணி ஜாயின் எல்லாம் பண்ணல, அப்படியே போட்டிருக்கேன். ரெடி பண்ணி மதியானம் 2 மணிக்கு டான்னு பாருங்கள். அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மேக்ஸிமம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வித்தியாசமாக வீடியோ பண்ண நினைக்கிறேங்க. தெரில நம்ம என்ன தெரியுதோ அதான் மேவரி கண்டபடியா கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. சண்டே இல்லையா? ஓகே, வாங்க சாப்பிடலாம். மத்தியானம் 2 மணிக்கு அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். மா, அன்பாக்சிங் வீடியோ மதியம் 2 மணிக்கு கண்டிப்பாக மறந்துடாதீங்க. பாருங்கள், மதியம் 2 மணிக்கு டான்னு வந்துடும். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதழ்களில் தேன் துளி ஏந்திடும்.
எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கேன்.
ஆ, சார், நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார். கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார். பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். கொஞ்சம் பத்திரமா தட்டிங்க சார். இது உங்க ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? சரி.
Thank you. ரொம்ப சந்தோஷம். அந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காட்டுறது ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா ஆ சரி.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார். என் தம்பி வர சொல்லிக்கிறான். ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.